அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது சீமான் அவர்களுடைய கனவு நிறைவேற மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இதற்கு முன்னாடி அவங்களுடைய கட்சி சின்னமான விவசாய சின்னத்தை பறிச்சு வச்சுட்டு தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு ஒரு மிகுந்த நெருக்கடியை கொடுத்து திரும்பி நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, பொதுக்கூட்டங்கள் போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் வர அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கடுமையான ஒரு நெருக்கடியின் காரணமாக தன்னுடைய கட்சி சின்னம் வாங்குறதுலேயே மிகுந்த கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருந்தார் சீமான். அது மட்டும் இல்லாமல் நிர்வாகிகள் கூட இந்த விஷயத்தினால ரொம்பவே துவண்டு போய் என்னடா நாங்கள் என்ன பண்ணாலும் இவ்வளோ தொல்லைகள் தரீங்களே அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே துவண்டு போய் தான் காணப்பட்டிருந்தாங்க. இந்த ஒரு தருணத்துல தான் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கிடைச்ச பிறகு சீமான் என்ன முடிவு எடுத்திருந்தாரு அப்படின்னா, இனிமே இந்த சின்னம் வருதோ இல்லையோ இதை நம்பி நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு, இந்த மைக் சின்னத்தை வச்சு எப்படி முன்னேறி போகலாம், எப்படி நம்ம இந்த தேர்தல் வேலைகளை பார்க்கலாம் அப்படின்றத ஈடுபட்டு தற்போது ரொம்பவே பரபரப்பாக தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வேலைகள் நடைபெற்று இருக்கு. இந்த மைக் சின்னம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை விட அதிக அளவில் ஆதாயம் கொடுக்க போகுது அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா கள நிலவரமாக இருக்கு. இது குறித்து முன்னணி அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை மக்கள் சீமானுடைய புதிய சின்னத்தை தேடி தேடி வாக்களிப்பாங்க. அப்படி வாக்களிக்கிறாங்களோ இல்லையோ உண்மையிலேயே சீமான் எந்த அளவுக்கு ஆளுமையில இருக்காரு அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் பாத்தீங்கன்னா மக்களிடையே சீமானுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மாறி இருக்கு அப்படின்னும், இந்த முறை இந்த மைக் சின்னம் சீமானுக்கு பெரிதளவு ஆதாயம் கொடுக்கறதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா முன்னணி அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே வேகமாக போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு சேகரிக்கிற முயற்சியில மக்களிடையே சென்று நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னும் சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னும் சின்ன சின்ன பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. பிற எந்த கட்சிக்குமே இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சின்ன பள்ளி மாணவர்கள் ஆரம்பிச்சு கல்லூரி மாணவர்கள் வரைக்குமே எல்லா மாணவர்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்கிறது அப்படின்றது வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னும், பிற கட்சிகளுடைய பிரச்சாரங்களை பார்க்கும்போது அவங்க காசு கொடுத்து ஆட்களை செட் பண்ணி அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஈடுபட வைக்கிறாங்க. ஆனா சீமானுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா சீமானுக்கே தெரியாம நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிற முயற்சியில தமிழ்நாட்டுடைய முன்னணி தமிழ்நாட்டுடைய முக்கியமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் இணைந்து இந்த வாக்கு சேகரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தற்போது மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. பிற கட்சிகள் மத்தியில பெரிய வைத்தறிச்சல் படக்கூடிய விஷயமாகவும் மாறி இருக்கு. இந்த மாதிரி மாணவர்கள் சீமானுக்கு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆளுமை இருக்கணும் அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது. முக்கியமாக இந்த பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்கும் பெரிதளவில் ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு பெரிதளவில் ஆதாயம் தான் கொடுக்க போகுது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் வரப்போற இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமான் ஒரு கோடி வாக்கு வாங்குவாரு அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆய்வுகள் சொல்லுது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.